கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் சங்கீதம் ஒன்பது பதினெட்டு. எளியவன் என்றைக்கும் மறக்கப்படுவதில்லை, சிறுமைப்பட்டவர்களுடைய நம்பிக்கை ஒருபோதும் கெட்டு போவதில்லை. அல்லேலூயா. சங்கீதக்காரங்க சொல்றாரு, ரெண்டு பேருடைய சூழ்நிலைகள், ரெண்டு பேருடைய நிலைமைகள். முதலாவது, எளியவன் என்றைக்கும் மறக்கப்படுவதில்லை. உண்மைதான். இங்கே யோசேப்போட குடும்பத்தில் யோசேப்பு எளியவன், கடைசி பிள்ளை. எல்லாரெல்லாம் அவன் சொப்பனக்காரன் சொல்லி பரியாசம் பண்ணாங்க. சொப்பனக்காரன் சொல்லி அவனை கேலி பண்ணாங்க. அவனை கொல்லும்படிக்கு வகை தேடினார்கள். எல்லாராலும் மறக்கப்பட்டு குழியில தூக்கி போடப்பட்டான். ஆனால் ஆண்டவர் அவனை மறக்கவே இல்லை. அதான் சொல்றார், எளியவன் என்றைக்கும் மறக்கப்படுவதில்லை. இல்லையா? ஏன் பானபாத்திரக்காரன்னு தலைவனு யோசேப்பை மறந்துட்டான், ஆண்டவர் மறக்கல. ஆகவே இந்த வசனம் அழகா சொல்லுது, எளியவன் என்றைக்கும் மறக்கப்படுவதில்லை. உண்மைதான். தாவீது அப்படிதான், எளியவன் குடும்பத்தினால புறக்கணிக்கப்பட்டு ஆடு மேய்க்க விட்டாங்க. ஆனா கர்த்தர் மறக்கல, அவனை ராஜாவை மாற்றினார். ஒருவேளை நீ உலகத்தால புறக்கணிக்கப்படலாம், உலகத்தால மறக்கப்படலாம், ஆனால் ஆண்டவர் நம்ம மறக்கிறது இல்லை. ஆகவே நம்ம எதை குறித்து கலங்காதபடிக்கு தைரியமா இருப்போம். ரெண்டாவது, சிறுமைப்படக்கூடிய நம்பிக்கை ஒருபோதும் கெட்டு போவதில்லை. சிறுமைப்படக்கூடிய நம்பிக்கை ஒருபோதும் கெட்டு போவதில்லை. உண்மைதான். ஆகவே வசனத்தின் அடிப்படையில் நாம கர்த்தரை சார்ந்து இருப்போம். கர்த்தர் நம்மை தொடர்ந்து கரம் பிடித்து நடத்துவார். ஆகவே என்னை மறந்துட்டாங்க, என்னை கைவிட்டாங்க சொல்லி நீங்க நினைக்கவே வேண்டாம். கர்த்தர் நம்மை மறக்காதபடிக்கு அவர் உள்ளங்கையில் வரைந்து இருக்கிறார் சொல்லி நம்ம வெற்றி நடை போடுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். நேசுக்கு நல்ல தகப்பனே, நல்ல கொடுத்த நல்ல வார்த்தைக்காக ஆண்டவரே, ஆறுதலான வார்த்தைக்காக நன்றி. வார்த்தைகள் நாங்கள் பிடித்து கொண்டு ஒவ்வொரு நாளும் வெற்றி நடைபோட உதவி செய்யும், பலப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல ஆமென். நம்முடைய கர்த்தரும் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்னென்னைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.